அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். திதி சூனியம் என்று சொல்வார்கள். திதி சூனியம் என்றால் ஒரு குறிப்பிட்ட திதியில் பிறந்தவர்களுக்கு பன்னெண்டு ராசியில் ஏதாவது ஒரு ராசி திதி சூனியம் அடைந்துவிடும். அந்த திதி சூனியம் அடைந்த ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்துவிட்டால் அந்த கிரகம் நல்ல பலனை தராது. உதாரணத்திற்கு ஏழாம் அதிபதி என்கிற கிரகம் நின்றுவிட்டால் திருமணத்தில் தடையை ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதி நின்றுவிட்டால் வேலை கிடைக்காது. பத்தாம் அதிபதி நின்றுவிட்டால் சொந்த சொந்த தொழில் செய்ய முடியாத சூழ்நிலை, செய்தாலும் நஷ்டம். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை அந்த திதி சூனிய ராசியில் அமர்ந்த கிரகங்கள் பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கும். அதற்கு நிவர்த்தி, அதற்கு உண்டான கோயில் தரிசனம் செய்து கொண்டு வந்தால் திதி சூனியம் கெடுதலை செய்யாது. முதலில் திதி சூனியம் என்றால் என்னவென்று பார்ப்போம். பிரதமை திதியில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு துலாம் ராசியும் மகர ராசியும் திதி சூன்யம் அடைந்துவிடும். துதியை திதியில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு தனுசு வீடும் மீன வீடும் திதி சூனியம் அடைந்துவிடும். திருதியை திதியில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு மகர வீடும் சிம்ம வீடும் திதி சூனியம் அடைந்துவிடும். சதுர்த்தி திதியில் பிறந்திருந்தால் கும்ப வீடும் ரிஷப வீடும் திதி சூனியமாக அமைந்துவிடும். பஞ்சமி திதியில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு மிதுன வீடும் கன்னி வீடும் திதி சூனியம் அடைந்துவிடும். சஷ்டி திதியில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு மேச வீடும் சிம்ம வீடும் திதி சூனியம் அடைந்துவிடும். சப்தமி திதியில் பிறந்திருந்தால் தனுசும் கடகமும் திதி சூனியம் அடைந்துவிடும். அஷ்டமி திதியில் பிறந்திருந்தால் மிதுன வீடும் கன்னி வீடும் திதிசூனியம் அடைந்துவிடும். நவமி திதியில் பிறந்திருந்தால் சிம்மமும் விருச்சிகமும் திதிசூனியம் அடைந்துவிடும். அதேபோல் தசமி திதியில் பிறந்திருந்தாலும் சிம்ம வீடும் விருச்சிக வீடும் திதிசூனியம் அடைந்துவிடும். ஏகாதசி திதியில் பிறந்திருந்தால் தனுசு வீடும் மீன வீடும் திதிசூனியம் அடைந்துவிடும். துவாதசி திதியில் பிறந்திருந்தால் துலாம் வீடும் மகர வீடும் திதிசூனியம் அடைந்துவிடும். திரியோதசி திதியில் பிறந்திருந்தால் ரிஷப வீடும் சிம்ம வீடும் திதிசூனியம் அடைந்துவிடும்.
சதுர்தசி திதியில் பிறந்திருந்தால் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் என்கிற இந்த நான்கு வீடும் திதி சூனியம் அடைந்துவிடும். அமாவாசை பௌர்ணமிகளுக்கு திதி சூனியம் கிடையாது. இந்த திதி சூனியங்களுக்கான பரிகார கோயில் இதற்கு அடுத்த வீடியோவில் வரும். பார்த்து அதற்குண்டான கோயிலுக்கு சென்று அதை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள்.